Welcome to Kamalas fantasy. Pongal 2025 எந்த நாள் மற்றும் தேதி, பொங்கல் வைக்க சரியான நல்ல நேரம் எந்த நேரம்னு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றதும் தெள்ள தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கும் உதவிய இயற்கைக்கும் சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாள் தான் பொங்கல் திருநாளுங்க. பொங்கல் திருநாளை மகர சங்கராந்தி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக உன்னதமான தைத்திருநாள் பொங்கல் பண்டிகை அன்று பொங்கலை நம்ம எப்படி சரியான முறையில் எப்படி நம்ம வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்றத முதல்ல நம்ம இப்போ பார்க்கலாங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் அன்று நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சுக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு தலைக்கு ஸ்நானம் செய்யணும். பெண்கள் கண்டிப்பாக மஞ்சள் தேய்த்து குளிக்க வேண்டும். தலைக்கு ஸ்நானம் செஞ்சுட்டு விடியற் காலையிலேயே வாசலில் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் மஞ்சளும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கலந்து வீட்டு வாசலில் நல்லா தெளிக்கணும். சாணம் கிடைச்சா சாணமும் கலந்து தெளிக்கலாம். அழகான வண்ண கோலங்கள் போடணும். அரிசி மாவினால் கோலம் போட்டு வண்ண கலர்கள் இட்டு காவி அடித்து நம்ம தைத்திருநாள் பொங்கலை நம்ம வரவேற்கணும். பொங்கல் வைப்பதற்கு என்னென்ன சாமான் தேவையோ அதை நீங்கள் பொங்கலுக்கு முதல் நாளே எல்லாத்தையும் வாங்கி வைப்பது மிகவும் நல்லதுங்க. அப்போ தான் நீங்கள் பொங்கல் அன்னைக்கு சீக்கிரமாக அந்த நல்ல நேரத்துக்குள்ளே நீங்கள் பொங்கலை செஞ்சு வழிபாடு செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அன்னைக்கு காலையில் நீங்கள் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பொங்கலை நீங்கள் உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் வைக்கிறீங்கன்னா அந்த இடத்த நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இல்லை நான் வந்து ஸ்டவ்வில் தான் வைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ்வை நல்லா அழகாக அலங்காரப்படுத்தி வைக்கணும். அதாவது தொடச்சி கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு பானைக்கும் அதே மாதிரி நல்ல அந்த பானையை நல்லா புது பானை சில பேர் வாங்குவாங்க. மண் பானையாக இருந்தாலும் சரி, இல்லை மண் பானை இல்லை வெண்கல பாத்திரம் இல்லைன்னா பித்தளை பாத்திரம், அந்த இதில் நீங்கள் பானையில் வச்சாலும் சரி, பானையில் நீங்கள் அந்த மஞ்சள் கிழங்கை நல்லா சுற்றிலும் கட்டி விட்டுறணும். மஞ்சள் குங்குமம் சுற்றிலும் இட்டு வச்சிடணும். அரிசி சிறு பருப்பு இதெல்லாம் போட்டு தண்ணீர் விட்டு பாலும் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நல்ல நேரத்தில் உகந்த நேரத்தில் நீங்கள் அந்த பானையை அடுப்பு மேலே வைக்கணும். வாசலில் நீங்கள் பொங்கல் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கரும்பு அங்கே வாசலுக்கு ரெண்டு பக்கமும் கட்டி விட்டுறணும்.
வீட்டில் சமையலறையில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் அங்கே கரும்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை. பூஜை அறையில் மட்டும் வச்சாலே போதுமானதுங்க. பொங்கல் பானை பார்த்திங்கன்னா 2 பானையாக வைக்கணும். ஒன்று சர்க்கரை பொங்கல், மற்றொன்று வெண்பொங்கல். 2 பானையாக கண்டிப்பாக வைக்கணும். 2 பானையும் வைக்கும்போது நல்ல நேரத்தில், உகந்த நேரத்தில் தான் வைக்கணும். 2 பானையிலையும் புது பச்சரிசி, புதிதாக வாங்கிய பால், இது ரெண்டும் ஊற்றி தாங்க நீங்கள் அடுப்பு மேலே வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு அது பால் அப்படியே பொங்கி வரும். ஃபஸ்ட் முதல் தடவை அது பொங்கி வரும். பொங்கி வரும்போது கரண்டியை வச்சு கிளறி விட்டுறாதீங்க, அப்படியே உள்ளே போயிடும். அந்த மாதிரி அந்த அன்னைக்கு மட்டும் செய்யக்கூடாது. பொங்கி வரும்போது அப்படியே விட்டுறணும். பொங்கி அது வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ மேற்கு பக்கமோ எந்த பக்கம் வேணாலும் அது விழலாம். பொங்கும்போது எந்த பக்கமோ வரும். அப்படி பொங்கி வரும்போது நீங்கள் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சொல்லணும். அந்த மாதிரி சொல்கிறது மிகவும் நல்லது. இந்த வடக்கு கிழக்கு மேற்கு இந்த பக்கம்லாம் பொங்கி வந்துருச்சுன்னா நல்லது தாங்க. வீட்டில் எப்போவும் நல்ல விசேஷங்கள் நடக்கும், நன்மைகள் நடக்கும். தைத்திருநாள் அன்று இந்த மாதிரி பொங்குறது ரொம்ப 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 விசேஷமானது. பொங்க விட்டுறணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பக்குவமாக கிளறி விட்டு புதிதாக வாங்கிய வெல்லம், அப்புறம் நெய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு பொங்கலை பக்குவமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி வெண்பொங்கலுக்கும் அதே மாதிரிங்க மிளகு, சீரகம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் நீங்கள் நல்ல நெய் விட்டு தாளித்து அதையும் பக்குவமாக செஞ்சுருங்க. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே, எந்த நேரத்துக்குள்ளே பூஜை செய்யணுமோ அந்த நேரத்துக்குள்ளே முடித்து நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சிடணும். இப்போ நீங்கள் வாசலுக்கு வெளியே வச்சுருக்கீங்கன்னா அங்கே சூரிய பகவான்கிட்ட வச்சு அப்படியே நீங்கள் பூஜை செஞ்சிடலாம். வெத்தலை, பாக்கு, பழம், புஷ்பம், தேங்காய் உடச்சி நீங்கள் பூஜை செஞ்சிடணும். இப்போ நீங்கள் சமையலறையில் செய்கிறீங்கன்னா அதை முடிச்சுட்டு இதை நீங்கள் பூஜை அறையில் கொண்டு போயிடணும். பூஜை அறையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெளியில் எடுத்துகிட்டு வந்து பூஜை செய்யணும். சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக அந்த அன்னைக்கு பூஜை செய்யணும். நெய்வேத்தியம் இந்த சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கலை காட்டணும். அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறைக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் உள்ள சுவாமிகளுக்கும் இதை நெய்வேத்தியமாக நீங்கள் படைச்சிட்டு உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலாம். இது எளிமையாக செய்யும் ஒரு வழிபாட்டு முறை. இதற்கு மேற்கொண்டு நீங்கள் வடை வைக்கிறது, பாயாசம் செய்கிறது இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நிறைய பேர் நாட்டு காய்கறிகள் வச்சு குழம்பு, கூட்டு இந்த மாதிரி செய்வாங்க. இந்த மாதிரி செய்கிறத உங்களால் அந்த நல்ல நேரம் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செய்ய முடியுதுன்னா இதையும் நீங்கள் செஞ்சு சூரிய பகவானுக்கு படைக்கலாம். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செய்ய முடியாது, இவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பொங்கலை மட்டும் செஞ்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாட்டு காய்கறிகளில் நீங்கள் வாங்கின புது முறம், பொங்கல் என்று முறம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அந்த முறத்தை நீங்கள் என்ன பண்ணணும், சுற்றிலும் மஞ்சள் குங்குமம் தடவி நாட்டு காய்கறிகள் ஒரு 5 காய்கறிகள் நீங்கள் அதில் வச்சிடலாம். என்ன நாட்டு காய்கறிகள்? அவரைக்காய், முருங்கைக்காய், சேனைக்கிழங்கு, பிடி கருணைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, அவரைக்காய் இதெல்லாம் நாட்டுக்காய் தாங்க. இந்த காயெல்லாம் நீங்கள் முறத்தில் அப்படியே வச்சு பொங்கல் செய்யும்போது சூரிய பகவானுக்கு படைக்கும்போது இந்த முறத்தை அப்படியே வச்சு கூட நீங்கள் படைச்சிடலாம். படைச்சிட்டு அதை மதியம் கூட நீங்கள் சாம்பாரோ குழம்போ கூட்டோ செஞ்சு சாப்பிட்லாம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதை ரெண்டும் மட்டும் செஞ்சு அந்த அன்னைக்கு சூரிய பகவானை மனசார நினச்சி வேண்டி வழிபட்டாலே போதுமானதுங்க. இந்த வடை, பாயாசம், குழம்பு, சாம்பார் இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். உங்களால் செய்ய முடிஞ்சதுன்னா அந்த அன்னைக்கு செஞ்சு இதையும் நீங்கள் படைக்கலாம். இப்படி தான் பொங்கல் திருநாளன்று பொங்கலை நீங்கள் முறைப்படி செஞ்சு கும்பிட்டு வழிபடணும். அந்த அன்னைக்கு முக்கியமாக செய்ய வேண்டியவை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொங்கலை செய்யறதுக்கு முன்னாடி, அதாவது வாசலில் நீங்கள் கோலம் போடுறீங்க, அந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். கோலம் போட்டு முடித்தோடனே என்ன பண்ணணும், பொங்கல் செய்வதற்கு முன்னாடி நீங்கள் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிக்கணும். பிள்ளையாரை பிடிச்சி ஒரு வெத்தலை இல்லைன்னா இந்த மஞ்சக்கிழங்கு இஞ்சி கிழங்குல ஒரு இலை மாதிரி வரும், அந்த இலையும் நீங்கள் வச்சு அது மேலே மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வெத்தலை, பாக்கு, பழம், புஷ்பம் இதெல்லாம் வச்சு முதல்ல பிள்ளையாரை நீங்கள் வேண்டணும். பொங்கல் நல்லபடியாக செய்யணும், பொங்கல் வழிபாடு நல்லபடியாக நடக்கணும், உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கணும், உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கணும், உங்கள் முன்னோர்களை வேண்டிக்கணும். இதெல்லாம் வேண்டிட்டு நல்ல தீப தூப ஆராதனை அந்த பிள்ளையாருக்கு காட்டிட்டு சுவாமியை நல்லா வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பொங்கல் வழிபாடு அப்படின்றதே வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த பொங்கல் பானையை எடுத்து வச்சு வழிபாடு செய்யணும். இதுதான் முதல் விஷயம். இது கண்டிப்பாக அந்த அன்னைக்கு பிள்ளையாரை வேண்டி நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். அந்த அன்னைக்கு சூரிய பகவான்கிட்ட வேண்டும் போது ஓம் சூரிய நாராயணா போற்றி, ஓம் ஆதித்யாய போற்றி அப்படின்னு நம்ம சொல்லணுங்க. இந்த மந்திரம் சொன்னால் ரொம்பவும் நல்லது. இது சூரியனோட மூல மந்திரம். தை திருநாள் பொங்கல் அன்று இந்த மாதிரி நம்ம வழிபாடு செஞ்சோன்னா நிலையான செல்வமும் அஷ்ட ஐஸ்வர்யமும் மகாலட்சுமியின் பரிபூர்ணமான அருளும் உடல் ஆரோக்கியமும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. பொங்கல் வைக்க சரியான நல்ல உகந்த நேரம் என்னன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாங்க. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக செய்யலாம். அது சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே செஞ்சிடலாம். அதை விட்டுட்டிங்கன்னா அது என்னால் செய்ய முடியாது, அது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னா காலை 7:30லேருந்து 8:30 வரைக்கும் நல்ல டைம் இருக்குது. அடுத்த டைமிங் பார்த்திங்கன்னா காலை 10:30லேருந்து 11:30க்குள்ளே நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். மாலை நேரம் பார்த்திங்கன்னா 4:30லேருந்து 5:30 வரைக்கும் டைமிங் இருக்குங்க. இதெல்லாம் நல்ல நேரம். இந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது நல்லது. போகி பண்டிகை அன்று வீட்டு தெய்வத்தை அழைக்கும் முறை மற்றும் வழிபாட்டு முறை, அன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள்.
போன்ற தகவல்கள் அனைத்தும் தெளிவான விளக்கத்தோட பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 2025 பொங்கல் பண்டிகை எந்த நாளுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தை 1 இந்த நாளில் தாங்க பொங்கல் பண்டிகையே வருது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.